ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. உங்கள் கவலைகளெல்லாம் ஆண்டவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொள்கிறார். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் இறை வார்த்தை ஏழு. அன்புக்குரிய அழகான இறை வார்த்தை நாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்வியலோடு சிந்திக்க செயல்படுத்த ஆண்டவரை பற்றிய அற்புதமான ஒரு பரிணாமத்தை இன்றைய நாளில் நாமும் சிந்திக்கலாம். அது ஒரு சிற்றூர். அந்த சிற்றூரில் ஒரு பங்கு, பங்கில் பங்கு திருப்பலி முடிந்தவுடன் பங்கு தந்தை தன்னுடைய அலுவலகத்துக்கு வருகின்ற பொழுது திருப்பலியில் பங்கேற்ற ஒரு பெரியவர் பங்கு தந்தையை வழிமறைத்து, ஃபாதர், இன்றைக்கி நீங்கள் மறைவுரை வைத்தீர்கள் இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் நான் பேசலாமா? பேசலாமே ஃபாதர். நீங்கள் இன்றைக்கி நீங்கள் சொன்னீங்க, இயேசு சொன்ன வார்த்தையை பயன்படுத்துகிறீங்க, என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்று சொல்லி கடவுள் நம் சுமைகளெல்லாம் சுமக்கிறார், உதவி செய்கிறார் சொன்னீங்க. ஆனால் எப்படி சுமக்கிறார், எப்படி உதவி செய்கிறார் நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு பெரியவர் கேட்க, எனக்கு தெரிந்ததை வேணால் நான் சொல்கிறேன் ஃபாதர்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார், நான் சிறு வயதிலிருந்து ஏறு மாடுகளை நான் ஓட்டுபவன். அந்த ஏறு மாடுகளுக்கு நுகத்தடி வைப்பார்கள். நுகம் நீளமாக இருக்கும் நுகத்தடி. அந்த ரெண்டு பகுதியும் ஒன்று போல் ஒன்று இருக்காது. ஏனென்றால் ஒரு பகுதியில் எடை அதிகமாக இருக்கும், ஒரு பகுதியுடைய நுகம் எடை அதிகமாக இருக்கும், இன்னொரு பகுதியுடைய எடை குறைவாக இருக்கும். ஏன்னா வலிமையான அந்த மாட்டின் மேல் அந்த எடை உள்ள நுகம் வைக்கப்படும், சற்று குறைவான வலிமை இழந்த மாட்டின் மேல் அந்த குறைவான எடை உடைய அந்த நுகத்தடி வைக்கப்படும். அதுபோல தான் கடவுள் நமக்கு அவர் தன்னுடைய சுமைகளெல்லாம், பெரும் சுமைகளெல்லாம் சுமந்து கொள்கிறார், நம்முடைய கொஞ்சம் கொஞ்சம் சுமைகளை தான் நமக்கு தருகிறார் என்று அந்த பெரியவர் சொன்ன ஃபாதர் அவர் வியந்து பார்த்தார். அன்புக்குரியவர்களே, மாதாவரத்தில் ஒரு மருத்துவமனை இருக்கிறது. சென்ட் சிஸ்டர்ஸ் ஆஃப் லூசின் நடத்தக்கூடிய ஒரு மருத்துவமனை. அந்த மருத்துவமனைக்கு வெளியில் திருஹൃதய ஆண்டவருடைய சுரூபம் இப்படி இருக்கும். அந்த கீழே இந்த வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கும், பெரும் சுமையை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று. மருத்துவமனைக்கு உள்ளே போவாங்க, வரவங்கெல்லாம் அந்த நம்முடைய ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சுட்டு போவாங்க. அதில் பல மக்கள், இப்போ பலதரப்பட்ட மக்கள். ஒரு முறை நான் பார்க்குறேன், ஒரு ஐயர் பூணூல் போட்டுக்கிட்டு அவர் ஆண்டவர்கிட்ட இப்படி கையை விரித்து ஜெபிச்சுட்டு இருக்கிறார். அவ்வளோ அழகாக இருந்தது. அது வீடியோவில் கூட பதிவு செய்யப்பட்டது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று அற்புதமான வார்த்தை. Every one comes to me, எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்ன அருமையான அழகான வார்த்தை இல்லை. இன்றைய நாளுடைய முதல் வாசகம் ஏசாயா மீண்டும் மீண்டுமாக சொல்கிறார், சோர்வற்ற உங்களுக்கு கடவுள் வலிமையை வழங்குகிறார். கடவுளிடம் நம்பிக்கை வைத்திருப்போர் புதிய ஆற்றலை பெறுவார்கள். அதை நற்செய்தியில் மீண்டுமாக நினைவு கூறப்படுகிறது இல்லையா? கடவுள் இளைப்பாறுதல் கடவுள். கடவுள் யார் என்பதை நேற்று கூட நாம் சிந்திக்க ஆரம்பித்தோம். பல பரிணாமங்களை ஆண்டவர் அற்புதமாக சொல்கிறார். இறைவன் என்பவர் a God of a consolation, a God of comfort. நம் ஒட்டுமொத்த திருவிவிலியத்தையும் நாம் பார்த்தோம் என்றால், who is God, who is Jesus என்றால், a Jesus is a, a Jesus of consolation. ஆறுதல் சொல்லுபவர், ஆறுதலை தருபவர், மனசுக்கு லேசாக மாற்றுபவர். அதனால்தான் பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, ஏன் இந்த வார்த்தையை அவர் சொல்லணும்? சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே அப்படின்னு சொல்லலாமே. ஏன் பெரும் சுமை சுமைனா அதற்கு பின்னாடி இருக்கிறது. ஏனென்றால் பெரும் சுமை, நிறைய சுமைகளால் அந்த காலத்தில் இஸ்ராயல் மக்கள், சாதாரண மக்கள் சுமத்தப்பட்டார்கள். யாரால்? பரிசேயர்களால், பலவிதமான சட்டத்திட்டங்களால், சம்பிரதாயத்தினுடைய வழிபாடுகள் முறைகளால் மக்களை நசுக்கினார்கள். இது ஒரு பக்கம், இந்த பாயிண்ட் ஆஃப் the religiosity. இன்னொரு பக்கம் ரோமையர்கள் மக்களை அடக்குமுறையால் அடக்கி கொண்டிருந்தார்கள். உரிமை இல்லை, விடுதலை இல்லை, ஆக எங்கும் அடிமைத்தனம். இந்த சூழலில் மக்கள் மிகவும் நொந்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் கடவுள் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்து இருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள். ஆக அற்புதமான இந்த வார்த்தை நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆறுதல். நீ ஒன்று கவனிச்சிங்களா? கடவுளிடம் வருபவர்களுக்கு துன்பமே கிடையாதுன்னு சொல்லலை. Must understand the right way of the Jesus perspective. என்னிடம் வருபவர்களுக்கு துன்பம் கிடையாது அப்படி சொல்லலை ஆண்டவர். என்னிடம் வருபவர்களுக்கு ஆறுதல். ஆகவே நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன் போல் இருப்பது போல நீங்களும் கனிவுடையவர்களாகவும் மனத்தாழ்மையுடையவர்களாக இருக்கின்ற பொழுது உங்கள் சுமை எளிதாக இருக்கும். எவ்வளவு அழகான அற்புதமான விளக்கங்கள். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய சுமைகளெல்லாம் ஆண்டவர் சுமக்கிறார் என்ற ஒரு அற்புதமான இந்த சிந்தனையோடு நம்முடைய கவலைகளெல்லாம் ஆண்டவர் பார்த்து கொள்வார். அவர் மேல் நம்பிக்கை வைத்து இறைவன் ஆறுதலையும் ஆற்றலையும் ஆசிரும் நாள்தோறும் வழங்குகிறார். ஆகவே அதனால தான் ஆண்டவர் எல்லாரும் சொல்லுகிறார், என் நுகம் உங்களை அழுத்தாது, என் சுமை உங்களுக்கு எளிதாய் உள்ளது. ஆக இறைவன் மேல் நாம் நம்பிக்கை வைத்து ஆண்டவர் பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையில் நாள்தோறும் நகர இறைவனிடத்தில் நாம் ஒப்புக் கொடுப்போம். ஆறுதல் தெய்வம், நாமும் பிறருக்கும் ஆறுதலாக இருக்க இறைவன் நம்மை அழைக்க அழைப்பை ஏற்று தொடர்ந்து திருப்பலியில் நாம் பங்கெடுப்போம். இறை நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.